Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் கரண். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குளிர்காலத்தில் அதே மாதிரி இந்த மழை காலத்தில் நாம் நம்மளோட கோழிகளை எப்படி நாம் வந்து நோய் வராமல் பார்த்துக்கிறது, என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்தோம்னா நம்ம கோழிகளுக்கு வந்து நோய் தாக்கம் இல்லாமல் நீட்டாக நம்ம கோழி வளர்த்தலாம். பெரிய கோழிகளுக்கும் ஆகட்டும், அதே மாதிரி இளம் குஞ்சுகளுக்கும் ஆகட்டும், நம்ம எப்படி வந்து நோய் இல்லாமல் இந்த குளிர் பனிக்காலத்தில் பராமரிக்கிறது அப்படிங்கிறப்ப தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து என்ன பார்த்தனோ அதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதை நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க நம்ம இப்போ கண்டென்ட் குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளிர் பனி காலத்தில் உங்கள் கோழிகளுக்கு வந்து எந்த ஒரு நோயும் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் கோழியில் நீங்கள் வந்து வெளியே மேயறதுக்கு வந்து சீக்கிரமாக திறந்து விடக்கூடாது. ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு அந்த மாதிரி திறக்காமல் இந்த குளிர் பனி காலத்தில் மட்டும் ஒரு எட்டு மணி இல்லை ஒரு எட்டரை மணிக்கு மேலே வந்து உங்கள் கோழிகளை வெளியே மேயறதுக்கு வந்து திறந்து விடுங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு இந்த குளிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பனி வந்து ஓவராக இருக்கும். அந்த ஓவர் பனியில் நாம் நம்ம கோழிகளுக்கு வந்து வெளியே திறந்து விடக்கூடாது. அதனால தான் வந்து ஒரு எட்டு எட்டு நான் ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்து திறந்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நைட்டு வந்து உங்கள் கோழிகள் அடையக்கூடிய கூண்டாகட்டும் ஷெட்டாகட்டும் எதாக இருந்தாலும் சரி, இந்த குளிர் பனி காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷெட்டை சுற்றியோ இல்லை கூண்டு சுற்றியோ ஏதோ ஒரு தார்ப்பாயோ இல்லை ஏதோ ஒரு சீட்டோ வந்து பார்த்தீங்கன்னா விரிச்சு விட்ருங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு மேலே நல்லா வந்து பனி இறங்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிர் வந்து ஓவராக இருக்கும். அதனால தான் வந்து ஏதோ ஒரு தார்ப்பாயோ வந்து விரிச்சு விட்ருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து வீட்டில் இருக்கோம், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கே நம்ம வந்து நம்ம பெட்ஷீட் போட்டு தான் தூங்குறோம். அதனால கோழிகள் அப்படிங்கும் போது வெளியே இருக்கும் போது அதுங்களுக்கு வந்து இன்னி குளிராக இருக்கும். அதனால தான் வந்து ஏதோ ஒன்று விரிச்சு விட்ருங்க. கூண்டில் தார்ப்பாயோ பெட்ஷீட்டோ ஏதோ ஒன்று விரிச்சு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னி நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிலருக்கு வந்து இன்னொரு டவுட் இருக்கும். இப்போ நான் வந்து கோழிகள் வந்து நாங்கள் கூண்டு வச்சு எதுவும் வளர்த்துட்டு போகிறோம், நாங்கள் வந்து மரத்து மேலே தான் வச்சு வந்து வளர்த்திட்டு இருக்கோம், அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு. இந்த மாதிரி வந்து மரத்தில் அடையிற கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரச்சனை கிடையாது. இப்போ கோழி சின்னதுலேருந்து மரத்துலேயே தான் அடையுது, அப்புறம் காலையில் ஆனால் எந்திரிச்சு போயிடுது, அப்புறம் வந்ததுன்னா மரத்துலேயே தான் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான கோழிகளுக்கு வந்து பிரச்சனை இல்லை. அது வந்து பனி குளிர் மழை எல்லாமே அப் மரத்துலேயே தான் இருக்கும். அப்போ அது வந்து தாங்கி வளரக்கூட அந்த இது வந்து அதுக்கு வந்து இருக்கும். நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சின்னதுலேருந்தே வெளியே மேய போயிட்டு மறுபடியும் வந்து கூண்டுக்குள்ளே வச்சு பழக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கூண்டுக்குள்ளே அடையிற கோழிகளுக்கு மட்டும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணால் போதும். மற்றபடி சின்னதுலேருந்தே மரத்தில் அடையிற கோழிகளுக்கு வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது வந்து எல்லாமே தாங்கி வள வளர்ந்துரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்டெப் டூ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குளிர் பனி காலத்தில் உங்கள் நீங்கள் கோழிகளுக்கு வந்து வைக்கக்கூடிய தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுடுதண்ணியாக வைங்க. சுடுதண்ணி வைக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணியை வந்து கோழிகள் வந்து குடிக்கும் போது அதுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வந்து இருக்காது. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பனிக்காலத்தில் வந்து நார்மல் தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோல்டாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து கோழிகளுக்கு அந்த நார்மல் வாட்டரை விட்டுட்டு அந்த நார்மல் வாட்டரை வந்து நம்ம வந்து சூடு பண்ணி அந்த சுடு தண்ணியாக நம்ம வந்து வைக்க சொல்கிறது. அதே மாதிரி அந்த சுடு தண்ணியை ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ரெண்டு டைம் மாற்றிங்க. இப்போ காலையில் ஒரு டைம் வைக்கிறீங்க அப்படின்னா மதியானம் வரையும் அந்த தண்ணி இருக்கட்டும். மதியானத்தில் அந்த தண்ணியை பிடிச்சி கீழே ஊற்றிட்டு மறுபடியும் மதியானம் சூடு பண்ணி மறுபடியும் சாயங்காலம் வரையும் அந்த இன்னொரு தண்ணியை வந்து வச்சுருங்க. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு டைம் தண்ணியை வந்து மாற்றிடுங்க. மாற்றும் போது அந்த தண்ணி வந்து சூடாக நீங்கள் வைக்கிற தண்ணி வந்து சூடாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பச்சை தண்ணி வந்து வச்சிடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் வைக்கிற தண்ணி வந்து சுத்தமாக சுத்தமாகவும் இருக்கா, நீங்கள் வைக்கக்கூடிய அந்த பாத்திரமும் தண்ணி வைக்கக்கூடிய அந்த பாத்திரமும் வந்து சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு டைம் பார்த்துருங்க. சுத்தமாக இல்லை அப்படின்னா சுத்தம் பண்ணி அதில் வந்து நீங்கள் சுடு தண்ணி வைங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா step number two. Friends, step number three வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தீவனம். இப்போ நீங்கள் இந்த குளிர் மழை காலத்தில் நீங்கள் வந்து வைக்கக்கூடிய தீவனம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வர தீவனமாக வைங்க. நீங்கள் தீவனத்தை வந்து ஊற வச்சு வைக்கிறதோ இல்லை வந்து தீவனத்தை வந்து நனைச்சி வைக்கிறதோ அந்த மாதிரி வந்து எதுவுமே பண்ணாதீங்க. வெயில் காலத்தில் நீங்கள் அந்த மாதிரி ஊற வச்சு வைக்கிறது நனைச்சி வைக்கிறது வந்து பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த பனி காலத்தில் மழை காலத்தில் நீங்கள் வந்து தீவனத்தை முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு அப்படியே வர தீவனமாக போட முடியுதோ அந்த அளவுக்கு வர தீவனமாக போடுங்க. ஏன்னா தினைக்கும் அந்த நனைஞ்சு போன தீவனத்தை சாப்பிட்டுச்சு அப்படின்னா அதுக்கு அதுக்கு வந்து சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால் நீங்கள் முக்கால்வாசி வர தீவனமாகவே வச்சுருங்க. அதே மாதிரி இந்த மழை காலத்தில் நீங்கள் வந்து தீவனம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் வச்சா போதும். ரெண்டு டைமோ இல்லை மூணு டைமோ வந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலையில் ஒரு எட்டரை மணிக்கு மேலே திறந்து விட்றீங்க, எட்டரை மணிக்கு நீங்கள் தீவனம் வச்சோம்னா போதும். ஏன்னா இந்த குளிர்பனி காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோழிகளுக்கு வந்து செரிமானம் கொஞ்சம் வந்து லேட்டாக தான் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து சாயங்காலம் தீனி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அது வெளியே மேய்ஞ்சிட்டு இருக்கங்காட்டி அதே வந்து போதும். இல்லை நீங்கள் கூண்டில் வச்சு வளர்த்துறீங்க அப்படின்னா வேணால் நீங்கள் வந்து சாயங்காலம் ஒரு டைம் கொஞ்சம் நீங்கள் வந்து தீனி வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தீவனத்தை வந்து திடீர்னு வந்து இந்த டைமில் வந்து இந்த மழை காலத்தில் வந்து மாற்றி வைக்காதீங்க. ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் தொடர்ந்து நீங்கள் குஞ்சிலேருந்து அது கம்பு தான் கொடுக்குறீங்க அப்படின்னா கம்பியே கொடுத்துட்டு வாங்க. அந்த கம்பு வைக்காமல் வேறு ஏதோ மக்காச்சோளமோ இல்லை வந்து ஏதோ அரிசியோ போட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி தீவனம் வந்து திடீர்னு மாற்றும் போது உங்களுக்கு வந்து சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாற்றலாம். என்ன பண்ணலாம்னா இப்போ நீங்கள் நீங்கள் வைக்கிற தீவனத்தில் நீங்கள் புதுசாக என்ன தீவனம் வைக்கிறீங்களோ அது கொஞ்சம் கலந்து அந்த மாதிரி நீங்கள் இந்த மழை காலத்தில் வந்து பழக்கப்படுத்தலாமே தவிர்த்து நீங்கள் வந்து ஒட்டுக்கா தீவனத்தை வந்து மாற்றிடாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் நம்பர் த்ரீ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்டெப் நம்பர் ஃபோர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மழை காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கோழிகளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் போட முடியும் அந்த அளவுக்கு வந்து போடுங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இப்போ நார்மலாக வந்து தண்ணியில் நிறைய பேர் வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து கலந்து வைப்பாங்க. டெட்ராசைக்ளின், லிக்சன் அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆன்டிபயோட்டிக் இருக்குது. அது வந்து கலந்து வைப்பாங்க. அது வந்து குடிச்சிக்கும். அது வந்து குடிச்சது அப்படின்னா பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நாம் வைக்கிற தண்ணியை வந்து குடிக்கும் அப்படின்னு வந்து நம்ம அஷூரிட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ நம்ம நிறைய இடத்துல மழை பெஞ்சிருக்கோம், அந்த தண்ணி தான் அதை போய் முதல்ல வந்து வாய் வைக்கும். நாம் வைக்க அந்த ஆன்டிபயோட்டிக் தண்ணி வந்து குடிக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். அதனால தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் சின்னதுலேருந்தே உங்கள் கோழிகளுக்கு வந்து சின்ன வெங்காயம், இந்த கற்பூரவள்ளி, இந்த குப்பைமேனி இதெல்லாம் வந்து போட்டு பழக்கிறீங்க. நீங்கள் வந்து அது ஒன்ஸ் நீங்கள் அது போட்டிங்க அப்படின்னா அது நல்லா விரும்பி சாப்பிடணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து பழக்கி வச்சுருங்க. அந்த மாதிரி நீங்கள் பழக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மழை காலத்தில் நீங்கள் வந்து தினைக்கும் இல்லை ஒரு வாரத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம் நீங்கள் வந்து சின்ன வெங்காயங்கள் அது மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது சின்ன வெங்காயங்கள் நீங்கள் வந்து அறுத்து போட்டிங்க அப்படின்னா அது வந்து நல்லா சாப்பிட்டுச்சு அப்படின்னா அப்போவே அதுக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் எதாவது இருந்தாலும் வந்து கம்மியாயிரும். அதே மாதிரி தான் கற்பூரவள்ளியும் நீங்கள் கற்பூரவள்ளி வந்து பொரிச்சு வந்து போட்டிங்க அப்படின்னா அது நல்லா சாப்பிட்ற மாதிரி வந்து இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் கற்பூரவள்ளி சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த சின்ன வெங்காயம், இந்த கற்பூரவள்ளி, இந்த குப்பை மேனி இதெல்லாம் வந்து உங்கள் குஞ்சுக்கு வந்து சின்னதுலேருந்தே போட்டு பழக்கிடுங்க. இந்த மாதிரி போட்டு பழக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மா இந்த மாதிரி மழைக்காலங்களில் நம்ம பொரிச்சு வந்து போட்டாலே போதும். நம்ம எதுவும் நம்ம அரைச்சோ இல்லை அதுக்கு உருண்டையாக கொடுக்கணுமோ அந்த மாதிரி அவசியம் வந்து கிடையாது. அதே மாதிரி நீங்கள் இதையும் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து தண்ணி வைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு டைம் வந்து லிக்சன் இல்லை வந்து ஒரு டெட்ராசைக்ளின் அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் வந்து கலந்து வைங்க. நீங்கள் ஆன்டிபயோட்டிக் மட்டும் கலந்து வச்சாச்சு அதனால் நமக்கு வந்து எதுவும் வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து எந்த அளவுக்கு வந்து அஷ்யூரிட்டி கொடுக்க முடியும்னு தெரியாது. அதனால் நீங்கள் வந்து இந்த சின்ன வெங்காயம் இந்த மாதிரி இதையும் போடுங்க, அதையும் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வந்து வராமல் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப் நம்பர் ஃபோர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டெப் நம்பர் ஃபைவ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மழை குளிர் காலத்தில் நீங்கள் வந்து மேக்ஸிமம் வெளியிருந்து எங்கேயும் வந்து கோழிகள் வந்து வாங்காதீங்க. கோழி குஞ்சுகளாகட்டும் கோழிகள் வந்து வாங்காதீங்க. நல்லா தெரிஞ்ச இடம், ரொம்ப நம்பிக்கையான இடம், நல்லதாக தான் கொடுப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருந்தால் மட்டுமே வாங்குங்க. இல்லைனா நல்லா மெயின்டெனன்ஸ் இல்லாத இடத்துல வந்து நீங்கள் வந்து கோழிகள் வந்து இந்த மழை காலத்தில் வந்து மெயினாக வந்து எடுக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க, அவங்க எப்படி வந்து நல்லதாக தான் கொடுப்பாங்களா அப்படின்னு நமக்கு வந்து தெரியாது. அதனால தான் வந்து மேக்ஸிமம் இந்த மழை காலத்தில் வந்து எடுக்காதீங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுக்குறது வந்து நல்லா கொடுத்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொடுத்தாலும் நீங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கோழிகள் பொதுவாக வரும்போது கிளைமேட் வந்து மாறும். அதே மாதிரி நீங்கள் அங்கே ஒரு தண்ணி குடிச்சிருக்கோம், நாம் இங்கே இங்கே வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு தண்ணி வைப்போம். அதுவே வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளுக்கு வந்து சளி வரக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து அது அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில மெயின்டெனன்ஸ்லாம் இருக்குது. ஒரு இடத்துலேருந்து நம்ம கோழி வாங்கிட்டு வந்து நம்ம இடத்துல விட்றோம் அப்படின்னா சில மெயின்டெனன்ஸ்லாம் நமக்கு வந்து பண்ண தெரியணும். உங்களுக்கு வந்து பண்ண தெரியும், அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிப்பீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் வெளியேருந்து இந்த மாதிரி மழை டைம் வந்து கோழியாகட்டும் கோழி குஞ்சுகளாகட்டும் வந்து நீங்கள் வந்து எடுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் இந்த மழை காலத்தில் நீங்கள் எடுக்கிறது வந்து தவிர்த்துக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் நம்பர் ஃபைவ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மழை காலத்தில் எப்படி நம்ம கோழிகள் வந்து பராமரிக்கலாம் நோய் வராமல் அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் ஏதோ வந்து நான் தப்பாக சொல்லியிருந்தாலோ இல்லை நான் ஏதோ தெரியாமல் சொல்லியிருந்தாலோ அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. அதே மாதிரி இனி நம்ம வேறு எப்போல்லாம் நம்ம வந்து நம்ம கோழிகளை வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் படித்து பார்த்து நானும் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம எல்லோரும் வந்து சேர்ந்து உயர்வோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நமக்கு ஒரு லைக் போட்டு விட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து Karan Koli valarpu channel பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வந்து நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Until bye from Karan.